அனைவருக்கும் வணக்கம். ஆனி மாதத்தில் வருகின்ற ஆஷாட நவராத்திரி என்கின்ற வாராகி நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் நம் இல்லத்தில் கலசம் அமைக்கும் முறை எவ்வாறு அல்லது படம் வைத்து வழிபடும் முறை எவ்வாறு, அதோடு இந்த ஒன்பது நாட்களும் நாம் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது மற்றும் காப்பு கட்டி வழிபடும் முறை எவ்வாறு, எந்த நேரத்தில் காப்பு கட்டணும் அப்படின்ற அனைத்து கேள்விகளும் ஒரு டெமோ வீடியோ மூலம் இந்த பதிவில் நாம் உங்களுக்கு கொடுக்குறேன். அது ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இப்போ இந்த வாராகி நவராத்திரியின் போது நம்ம இந்த ஒன்பது நாட்களும் என்ன வழிபாடு செய்யணும், என்ன நெய்வேத்தியங்கள் வைக்கணும், என்ன அர்ச்சனை செய்யணும் போன்ற அனைத்து வழிபாடு தகவல்களும் ஆல்ரெடி ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற, சென்று பாருங்க. வாங்க இந்த டெமோ வீடியோ மூலமாக வாராகியினுடைய வழிபாடுகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வழிபாடு தாங்க. இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இல்லத்தில் கலசம் அமைக்கும் முறை எவ்வாறு, காப்பு கட்டுவது எவ்வாறு மற்றும் படம் வைத்து வழிபடும் முறை எவ்வாறு அப்படின்றது ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ முதல்ல நம்ம வீட்டில் நல்லா சுத்தம் முன்னாடி நம்ம க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சிடணுங்க. இப்போ எங்கள் பூஜை அறையை நல்லா சுத்தம் செஞ்சு இது மாதிரி சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டோம். கோலம் போட்ட பிறகு ஒரு மனை எடுத்துக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் பெரிய மனையாக இருக்கலாம், இல்லை சின்ன மனையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இப்போ சின்ன மனையாக இருந்தாலும் சரி, பெரிய மனையாக இருந்தாலும் சரி, ஒரு மனை எடுத்துட்டு அது மேலே ஒரு துணி போட்டுடுங்க. இப்போ கலசம் அமைக்கும் முறை எவ்வாறு முதல்ல சொல்லிடுறேங்க. இப்போது இது மாதிரி ஒரு மனை இருந்தாலும் சரி, பெரிய மனையாக இருந்தாலும் சரி, இப்போ அதை நல்லா சுத்தம் செஞ்சு கோலம் போட்டுக்குங்க. கோலம் போட்டு ஒரு வாழலையை வச்சிடுங்க. வாழலையை வச்சுட்டு அதில் நல்லா பச்சரிசி கொட்டிடுங்க. பச்சரிசி கொட்டிட்டு இது மாதிரி ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. சொம்பு எடுத்து அதில் பாதி அளவுக்கு தண்ணி நிரப்பிக்குங்க. தண்ணி நிரப்பிட்டு ஒரு அஞ்சு விதமான பொருட்கள் இதில் சேர்க்கணுங்க. அது என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அஞ்சு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலுமிச்சை பழம், ஒரு மஞ்சள் கொம்பு, ஒரு ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம், ஜவ்வாது. இந்த அஞ்சு பொருளும் அந்த நீரில் நம்ம சேர்த்துடணுங்க. இப்போ இந்த கலசத்தை அந்த பச்சரிசியில் உட்கார வச்சிடணுங்க. உட்கார வச்சுட்டு அதில் மாயிலை இல்லைன்னா மாயிலை கிடைக்காதவங்க வெற்றிலை கூட வச்சுக்கலாங்க. ஒரு தேங்காய் எடுத்துக்குங்க. தேங்காய் எடுத்து அதில் நல்லா மஞ்சள் நிறைக்க பூசி அதில் ஒரு குங்குமம் வச்சு அதை நீங்கள் வாராகி தாயா நினச்சி ஆவகானம் செஞ்சு மனசார அம்மாவை வேண்டி அந்த கலசத்தில் அம்மாவை உட்கார வச்சிடுங்க. உட்கார வச்சுட்டு நல்ல பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சிடுங்க. அலங்காரம் செஞ்சுட்டு வாராகி அன்னைக்கு உண்டான நெய்வேத்தியங்கள் எல்லாம் வைத்து நீங்க வழிபாடு செய்யுங்க. இதுதான் கலசம் அமைக்கும் முறை. கலசம் அமைக்கும் நேரம் என்ன அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ நீங்க அமாவாசை திதியில அமைக்கணும்னு நினைக்கிறவங்க என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையிலே நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் கலசம் அமைத்துக்கலாம். இல்லை நாங்கள் முன்னோர்களை வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அன்னைக்கு விட்டுட்டு மறுநாள் பிரதமை திதியில் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். பிரதமை திதியில் எந்த நேரத்தில் கலசம் வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, காலை ஆறு டு ஏழரை யமகண்டம் வருது வருது. அந்த நேரத்தை தவிர்த்துட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாலரை டு ஆறு வச்சுக்கலாம். அது இல்லைன்னா எட்டு டு ஒம்பது மணிக்கும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மாலை தான் நான் அமைக்கணும், நான் பணிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து மாலையில் ஆறு டு ஏழு மணிக்கு நீங்கள் கலசத்தை அமைத்துக்கலாங்க. இப்போ கலசம் அமைக்கும் முறை எவ்வாறு அப்படின்றது நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒன்பது நாள் கழித்து இந்த கலசம் கலைக்கும் முறை எவ்வாறுன்றது அது தனியாக ஒரு பதிவு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போது கலசம் அமைக்கும் முறை என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து ஃபோட்டோ வைத்து வழிபடும் முறை எவ்வாறு அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதே போல் இது மாதிரி ஒரு மணம் வச்சுட்டு ஒரு சிவப்பு கலர் துணி எடுத்துக்குங்க. சிவப்பு கலர் துணி எடுத்து அது மேலே வச்சுட்டு இப்போ கோலம் இங்கே போட்டிருக்கோம். போட்டு இப்போ வாராகி அம்மனுடைய ஃபோட்டோ இருந்தால் எடுத்துக்குங்க. இப்போ வாராகி அம்மா ஃபோட்டோ இருந்தால் எடுத்துக்குங்க. இப்போ வாராகி அம்மா ஃபோட்டோ இல்லாதவங்க ஒரு அகலில் நீங்கள் எண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் தீபம் ஏற்றி இந்த ஒன்பது நாள் வாராகி அன்னை நினைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போ ஃபோட்டோ இருந்தால் நல்லா இது மாதிரி ஒரு பன்னீர் கொண்டு சுத்தம் செஞ்சுக்குங்க. சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் இட்டுக்கணும். இப்போ அம்மாவுக்கு நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுடுங்க. இது மாதிரி நம்ம அழகாக அம்மாவுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இப்போ அந்த மனையில் அமர்த்திடலாம். அம்மாவை மனையில் அமர்த்திட்ட பிறகு அம்மாவுக்கு இந்த மஞ்சள் மாலைகளை நம்ம செலுத்தணும். இப்போ இந்த மஞ்சள் மாலை இது மாதிரி ஒரு மஞ்சள் கொம்புங்களை வாங்கிக்கோங்க. எந்த எண்ணிக்கையில் செலுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு, பதினஞ்சு, பதினேழு, ஏழு, அஞ்சு என்ற எண்ணிக்கையில் மாலை கட்டி அம்மாவுக்கு மாலை செலுத்தலாம். நான் இருபத்தி ஒரு எண்ணிக்கையில் மாலை கட்டி இப்போ அம்மாவுக்கு நான் செலுத்த போகிறேன். இப்போ இந்த மஞ்சள் மாலை செலுத்துறதுனால பலவித நன்மைகள் நமக்கு இருக்குது. என்னென்ன பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சள் மாலை நம்ம செலுத்தும் போது திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கூடும், நல்ல மன வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்கும், வாராகி அன்னையுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ முதல்ல நம்ம காப்பு கட்டும் முறை எவ்வாறு அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இப்போ காப்பு எவ்வாறு நம்ம ரெடி பண்ணுவது, அது எப்படி நம்ம கட்டிக்கொள்வது, எந்த நேரத்தில் கட்டிக்கலாம் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ காப்பு எப்படி கட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் கொம்பு எடுத்துக்கோங்க. மஞ்சள் கொம்பு எடுத்து ஒரு நூலில் நம்ம ரெண்டாக திரித்து அதில் மஞ்சள் பூசி இது மாதிரி ஒரு விரலி மஞ்சள் வச்சு நம்ம இது மாதிரி முடிச்சு போட்டு நம்ம காப்பு கட்டிக்கிறது தான். இது மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணி இந்த காப்பு கயிறை வாராகி அம்மா முன்னாடி நம்ம வச்சிடணும். வச்சுட்டு இந்த ஒன்பது நாள் பூஜையில எங்களுக்கு எந்த ஒரு தடையும் வரக்கூடாது, எப்போதும் நான் உங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நான் பூஜை செய்யணும்னு சொல்லி மனதார அம்மாவை பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த காப்பை அம்மா முன்னாடி வச்சு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் மனசார நினச்சிட்டு இது உங்கள் வீட்டு கணவரோ இல்லை பெரியவங்க கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த காப்பு நீங்கள் அவங்கக்கிட்ட கட்டிக்கலாம். எந்த நேரத்தில் இந்த காப்பு கட்டிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையிலே நம்ம இந்த காப்பு கட்டிக்கணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கட்டிக்கலாம். நீங்கள் ஒரு சிலர் கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்கு இந்த நீங்கள் காப்பு கட்டிக்கலாம். இப்போ அது யமகண்ட நேரமாக இருக்கிறதுனால நீங்கள் அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து அந்த நேரத்தில் ஆறு மணிக்குள்ளவே இந்த காப்பை நீங்கள் கட்டிக்குங்க. அதுதான் ரொம்ப சிறப்பானது. அதனால நீங்கள் இந்த காப்பை கட்டிட்டு மனதார வாராகி அம்மாவை பிரார்த்தனை செஞ்சுக்குங்க.
இப்போ அம்மாவுக்கு காப்புலாம் கட்டி முடிச்சாச்சு. காப்புலாம் கட்டி முடிச்சிட்ட பிறகு அம்மாவுக்கு நெய்வேத்தியமாக பானகம் வச்சிடுங்க. அதுக்கப்புறம் பூமிக்கு அடியில் மண்ணா விளையக்கூடிய கிழங்கு வகையில் வச்சிடுங்க. ஏன் கிழங்கு வகையில் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு அதுதான் ரொம்பவே விருப்பமானது. இப்போ எங்களால் எந்த ஒரு பிரசாதமே செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பானகம் வைத்து வழிபாடு செய்தால் கூட போதுமானதுங்க. இல்லை எங்களால் எல்லாம் செய்ய முடியும், நான் வடை பாயாசம் சுண்டல் எல்லாம் செஞ்சு அம்மாவுக்கு படைச்சி நாங்கள் வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் செய்து நீங்கள் படையல் போட்டு வழிபாடு செய்யலாங்க. இப்போ நீங்கள் எல்லாம் செஞ்சிட்ட பிறகு அம்மாவுக்கு கற்பூர தீபம் ஆர்த்தி ஏற்றுங்க. இப்போ இந்த ஒன்பது நாட்களும் முக்கியமாக நீங்கள் ஒரு தீபம் ஏற்றணுங்க. அப்படி அந்த தீபம் நீங்கள் ஏற்றினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும், செல்வ வளம் உங்களுக்கு மிகுதியாக கிடைக்கும். அந்த சிறப்பு தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தீபம் தாங்க. என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா முதல்ல இது மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மருதாணியில எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. வெற்றிலை துணியில கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சிட்ட பிறகு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சிடுங்க. ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு இதில் ஒரு அகல்ல மஞ்சள் குங்குமம் போட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்றிட்டு வாங்க. இப்போ நம்ம இந்த விளக்கை வாராகி அம்மா முன்னாடி வச்சுட்டு இப்போ ஒரு விளக்குல நல்ல மஞ்சள் குங்குமம் இட்டு திரி போட்டு தீபம் ஏற்றிடலாம். இந்த தீபத்தை மனசார நீங்க நினைச்சு வாராகி அன்னையை நினைச்சு ஏற்றும் போது உங்க வாழ்க்கையில ஏற்படுகின்ற துன்பங்கள் எல்லாமே பறந்தோடும். வாராகியை போற்றி, பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம் அப்படின்னு சொல்லி இந்த தீபத்தை ஏற்றிடுங்க. இந்த தீபம் ஏற்றி முடிச்சிட்ட பிறகு வாராகி அன்னைக்கு மாலையிலும் காலையிலும் இரு வேளைகளும் பூஜை செய்யணுங்க. உங்களால் முடிஞ்ச எந்த நெய்வேத்தியமா இருந்தாலும் வாராகி அன்னைக்கு நீங்க வைக்கலாம். என்னென்ன நெய்வேத்தியங்கள் வைக்கணும், என்ன பூக்கள் கொண்டு அலங்காரம் செய்யணும்ன்றது ஆல்ரெடி ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அது டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், சென்று பாருங்க. இந்த தீபத்தை நீங்க இரு வேளையும் ஏற்றணும். காலையிலும் மாலையிலும் ஏற்றி நீங்க மனதார அம்மாவிடம் நீங்க வேண்டி கேட்கணும். அப்படி கேட்கும்போது எல்லா வளங்களும் அம்மா உங்களுக்கு வாரி வழங்குவா. வாராகி அம்மாவுக்கு கற்பூரம் ஆர்த்தி தீபாராதனை காட்டி முடிச்சிட்ட பிறகு அம்மாவுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். முதல்ல அம்மாவுடைய காயத்ரி மந்திரம் சொல்லிடலாம். ஓம் ஷேமலாய வித்மகி அல அஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லிட்ட பிறகு அம்மாவுடைய பன்னிரெண்டு திருநாமங்கள் சொல்லணும். பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமேஸ்வரி, சமய சங்கேதா, வாராகி, போர்த்தானி, சிவா, வார்த்தாளி, மகசேனா, அரிக்கினி, அக்னானேஸ்வரி அப்படின்னு சொல்லி வாராகி அம்மாவுடைய பன்னிரெண்டு திருநாமங்களை மனதார சொல்லி வழிபடுங்க. இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அர்ச்சனை செய்யலாங்க. முக்கியமா இந்த மூன்று நாட்கள்ல இந்த மூன்று அர்ச்சனை செய்யணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமி திதி அப்போ தேங்காய் தீப வழிபாடு செய்து நீங்க குங்கும அர்ச்சனை செய்யணும். அதே போல அஷ்டமி திதி அப்போ பூசணிக்காய் தீபம் ஏற்றி மஞ்சள் அர்ச்சனை செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை நெய் தீபம் ஏற்றி வேப்பிலை அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த மூன்று அர்ச்சனைக்கும் உண்டான மந்திரம் என்ன அப்படின்றது சொல்றேங்க.
அந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் ஹரீம் க்ளீம் வாராகி தேவியே நமக, ஓம் ஸ்ரீம் ஹரீம் க்ளீம் வாராகி தேவியே நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை அர்ச்சனை செய்யுங்க. இப்போ இந்த வழிபாடெல்லாம் செய்த முடித்த பிறகு வாராகி அம்மாவுக்கு நன்றி சொல்லுங்க. ஏன் நன்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூஜையை நல்லபடியாக நடத்தி முடித்து கொடுத்ததற்கு நன்றி அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்யுங்க. இப்போ எந்த ஒரு பூஜை செய்யினாலும் நம்ம விநாயகர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் செய்யணுங்க. அதனால நம்ம விநாயகரை ஒரு மஞ்சளில் பிடிச்சி வச்சு வழிபாடு செஞ்சுக்கங்க. நம்ம குலதெய்வத்தை மனசார நினைச்சுக்குங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம குலதெய்வத்தையும் விநாயகரையும் நினைச்சி கும்பிட்ட பிறகுதான் நம்ம வாராகி பூஜையை தொடங்கணுங்க. இப்போ இந்த வாராகி பூஜை அம்மையை முடிச்சிட்ட பிறகு வாராகி அம்மாவுக்கு நன்றி சொல்லிட்டு தான் நீங்கள் உறங்குறதுக்கே போகணுங்க. அதனால நீங்கள் இது மாதிரி செஞ்சுக்கிங்க. இப்போது இதை செய்கிறதுனால உங்களுக்கு என்ன நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கை வளமானதாக மாறும். உங்கள் வீட்டில் நல்ல ஒற்றுமை ஓங்கும், செல்வ வளம் மிகுதியாக கிடைக்கும். எப்போது நீங்கள் சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பும் பேரும் புகழும் பணம் செல்வாக்கு எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். எந்த இடத்திலும் உங்களுக்கு எதிரிங்கள் தொல்லை இல்லாமல் மாறும். வாராகி அன்னுடைய முழு அருள் உங்களுக்கு கிடைக்கும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்றது சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது போல நீங்கள் என்ற சென்றாலும் உங்களுக்கு சிறப்பே நடக்கும். அதனால இந்த வழிபாடு பதிவும் நீங்கள் தவறாமல் செஞ்சிடுங்க. இதில் எதனா சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் மூலமாக எனக்கு தெரிவிங்க. இந்த வழிபாடு பதிவு உங்களுக்கு தெரி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.